ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு பக்கத்தில் முருங்கத்தொழுவு அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்குது. மொத்தம் 4 ஏக்கர், ஃபுல்லாகவே ட்ரை லேண்டு தான். ரோடு ஃபேஸிங் ஒரு 200 அடி வரும். எல் ஷேப்பில் இருக்கும் இந்த லேண்டு. கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஏதாவது இண்டஸ்ட்ரீஸ் கட்டுறது, இல்லை விவசாயம் பண்ணுறதுனாலும் சரி, போரு கிணறு இதெல்லாம் நாம் தான் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி பர்பஸ்க்கு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.